அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு கற்றுக் கொடுத்த துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டு வேலை செய்து செய்து சோர்வடைந்து ஒரு தடவை தன்னுடைய வீட்டு வேலைக்கு உதவியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு அடிமையை கேட்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது வீட்டில் இருக்க மாட்டார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வந்து விடுவார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தை கேள்விப்பட்டு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அலி ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களையும் அழைத்து தன் அருகிலே அமர வைத்து இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் இருவரும் இரவிலே தூங்கும் முன் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை ஓதிவிட்டு தூங்குங்கள். ஒரு அடிமை கிடைப்பதை விட இது மிகவும் சிறந்தது என்று கூறினார்கள். நாமும் தூங்கும் முன் இந்த திக்ருகளை ஓதுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டு வேலையிலும் மற்ற வேலைகளும் களைப்படைந்து சோர்வடைந்திருந்தால் அல்லாஹ் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.